ஐயன் வந்திருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, எங்க தாத்தா காலத்துல இப்படி நடந்துச்சான். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு பார்த்திருக்கேன். நம்ம மாதிரி உள்ள ஆளுங்க நீங்க பார்த்திருப்பீங்க. அபிஷேகம் நடந்தது. முருகனே நேரடியா வந்திருக்காரு.
உட்கார வச்சு
அவ்வளவு அருமையா பண்ணாங்க இன்னைக்கு. நானும் என்னோட வயசுக்கு நான் போய் இத்தனை வருஷம் போனதுல இன்னைக்கு தான் என்னோட ஹையஸ்ட். என் சார்பா 1 லட்சம் ரூபா. 1,20,000 ரூபா. 1,30,000.
35,
1,35,000 ரூபா.
40, 1 40,
1,40,000.
150.
1,50,000.
1 55,
1,55,000 ரூபா.
1 60,000, 65, 1,65,000,
1,60,000. 1,65,000 ரூபா.
1,70,000, 1,75,000,
1,70,000. 1,75,000 ரூபா.
1,80,000 ரூபா.
1,80,000 ரூபா.
1,85,000 ரூபா,
1,85,000 ரூபா.
1,90,000,
1,90,000 ரூபா.
2 லட்சம் ரூபா.
1,92,000 ரூபா,
1,92,000 ரூபா.
2 லட்சம் ரூபா.
2 லட்சம் ரூபா. 2 லட்சம் ரூபா. 2 லட்சம் ரூபா. இதை வந்து மனுஷன் தீர்மானிக்க முடியாது. யார் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு அவர் தீர்மானிக்கணும். யார் வீட்டுக்கு போகணும்னு அவர் தீர்மானிக்கணும். 2 லட்சம் ரூபா.
2,02,000 ரூபா,
2,10,000 ரூபா.
2,12,000 ரூபா,
2,12,000 ரூபா.
2,25,000 ரூபா.
2,25,000 ரூபா.
2,30,000 ரூபா,
2,30,000 ரூபா.
2,40,000, 2,50,000 ரூபா, 2,60,000 ரூபா, 2,62,000 ரூபா,
2,40,000 ரூபா. 2,50,000 ரூபா. 2,60,000 ரூபா. 2,62,000 ரூபா.
2,77,000 ரூபா, 2,77,000 ரூபா,
2,75,000 ரூபா. 2,77,000 ரூபா.
2,80,000, 2,85,000, 3,00,000 ரூபா.
2,80,000. 2,85,000 ரூபா. 3,00,000 ரூபா.
3,01,000 ரூபா, 3,01,000 ரூபா.
3,01,000 ரூபா.
3,05,000 ரூபா.
கேள்வி கேட்கலாம்.
3,10,000 ரூபா, 3,10,000 ரூபா, 3,20,000, 3,72,000 ரூபா,
3,05,000 ரூபா. 3,10,000 ரூபா. 3,20,000 ரூபா. 3,22,000 ரூபா.
3,25,000 ரூபா.
3,25,000 ரூபா.
3,27,000 ரூபா,
3,27,000 ரூபா.
3,30,000,
3,30,000.
3,32,000,
3,32,000 ரூபா.
35,000. 3,35,000.
3,35,000 ரூபா.
40,
3,40,000.
3,50,000 ரூபா.
3,50,000.
3,52,000 ரூபா,
3,52,000 ரூபா.
3,60,000 ரூபா.
3,60,000.
3,62,000 ரூபா,
3,62,000 ரூபா.
3,75,000 ரூபா.
3,70,000 ரூபா.
75,000 ரூபா. 75,000.
75,000 ரூபா.
3,80,000 ரூபா.
3,80,000 ரூபா.
3,85,000 ரூபா.
சொல்லுங்க. சொல்லுங்க. என்ன சொல்லுங்க.
80,000 ரூபா.
85,000 ரூபா.
3,85,000 ரூபா.
3,90,000 ரூபா.
3,90,000 ரூபா.
4,00,000 ரூபா.
4,00,000 ரூபா.
4,01,000 ரூபா.
4,01,000 ரூபா. கேள்வி உள்ளவங்க கேட்கலாம்.
4,05,000 ரூபா.
4,05,000 ரூபா.
4,07,000 ரூபா.
4,07,000 ரூபா. கேள்வி உள்ளவங்க கேட்கலாம்.
4,10,000 ரூபா. 4,10,000 ரூபா.
4,10,000 ரூபா.
4,12,000 ரூபா.
4,12,000 ரூபா.
4,15,000 ரூபா.
4,15,000.
4,17,000.
4,17,000 ரூபா.
4,20,000.
4,20,000.
4,72,000.
4,22,000.
4,25,000.
4,25,000.
4,77,000.
4,27,000.
4,30.
4,30,000.
4,32,000.
4,32,000.
4,35,000.
4,35,000.
4,37,000.
4,37,000.
4,40,000 ரூபா.
4,40,000 ரூபா.
4,42,000.
4,42,000.
4,45,000 ரூபா.
4,47,000.
4,45,000 ரூபா. 4,47,000 ரூபா.
4,50,000 ரூபா.
4,50,000 ரூபா.
4,52,000.
4,52,000 ரூபா.
4,55,000 ரூபா.
4,50,000.
5,000 ரூபா.
4,55,000 ரூபா.
57.
4,57,000 ரூபா.
4,60,000 ரூபா.
4,60,000 ரூபா.
4,62,000 ரூபா.
4,62,000 ரூபா.
4,65,000 ரூபா.
4,65,000 ரூபா.
4,67,000 ரூபா.
4,67,000 ரூபா.
4,69,000 ரூபா.
4,69,000 ரூபா.
4,70,000 ரூபா.
4,70,000 ரூபா. கேள்வி உள்ள கேட்கலாம்.
4,71,000 ரூபா.
4,71,000 ரூபா.
4,75,000 ரூபா.
4,75,000 ரூபா. 4,75,000 ரூபா. கேள்வி உள்ள கேட்கலாம்.
80,000 ரூபா.
4,80,000 ரூபா.
4,82,000 ரூபா.
4,82,000 ரூபா.
4,85,000
4,85,000 ரூபா. 4,85,000 ரூபா.
4,87,000 ரூபா.
4,87,000 ரூபா.
4,90,000 ரூபா.
4,90,000 ரூபா.
4,95,000 ரூபா.
4,95,000 ரூபா.
5,00,000 ரூபா.
5,01,000 ரூபா.
5,01,000 ரூபா.
5,05,000 ரூபா.
5,05,000 ரூபா.
எனக்குன்னு தேவை இருக்கு.
ஆமா.
ஆமா.
6,000 ரூபா.
வந்தா எங்க வீட்டுக்கு வர்றாருன்னா வர்றாரு.
5,07,000 ரூபா.
5,07,000 ரூபா. வெற்றி வேல் முருகனுக்கு, முருகனுக்கு 5,07,000 ரூபா.
5,08,000 ரூபா.
5,09,000 ரூபா.
5,09,000 ரூபா.
5,09,000 ரூபா.
5,09,000 ரூபா. அவர் தீர்மானிச்சுட்டாரு யார்கிட்ட போகணும்னு.
5,09,000 ரூபா.
மனுஷனால எதுவுமே இல்ல. 5,09,000 ரூபா.
முதல் தரம்.
5,09,000 ஒன்னாம் தரம்.
இங்க விடுங்க, தனியா விடுங்க.
5,09,000 ரூபா. 5,09,000 ரெண்டாம் தரம். கேள்வி உள்ள கேட்கலாம். மனுஷன் தீர்மானிக்கிற விஷயமே இது இல்ல. 5,09,000.
வெற்றி வேல்.